தனிமை என்பதும் காதலின் பிரிதல் என்பதும் வெறும் நிகழ்வாக இல்லாமல் அது மிகப்பெரிய ஆறா வடுவாகவே அமைந்திருக்கும் என்பதும் இந்த வரிகளில் புரிந்தது. மெழுகுச் சுடரில் எரிந்த மயிலிறகு. உலகம் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கும் சிறந்த காதல் கதைகளில் கலீல் ஜிப்ரானின் முறிந்த சிறகுகளும் ஒன்று. இது இரண்டு தேன் துளிகள் கண்ணீர் துளிகளாக ஆன கதை. மெழுகுச் சுடரில் ஒரு மயிலிறகு எரிந்து போன கதை. ஒரு வானவில் விறகாக்கி கருகிய வேதனை. ஒரு பனித்துளி பிணத்தின் உதட்டில் விழுந்த பரிதாபம். ஒரு கற்பூரம் கழிப்பறையில் எரிந்த அவலம். மூங்கில் என்று ஒரு புல்லாங்குழலை யானை தின்றது. விதி சந்தன கிண்ணத்தில் சிகரெட் புகைகளை நிரப்பியது. இது போதும் இந்த.